ஹாய் மக்கா, நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி அந்த பதிவு யாருக்குன்னா நம்ம vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளைக்கு. நேற்று தான் vanakamungo sheela தங்கச்சிமா ஒரு வீடியோ ஒன்று அட்வைஸ் பண்ணி போட்டிருக்கேன். நீ திருப்பி என்னத்தா பண்ணுற, தப்பு பண்ணுற பத்தியா, இதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஷீலாமா. ஷீலா தங்கச்சி, ஒரு விஷயங்கள் ஏதோ நடந்து நடந்து போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ என்ன வேலை பார்த்துருக்க? ஆ? nellai sankar மாப்பிள்ளை வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது உன்னை வந்து பார்க்கும்போது என்ன செஞ்சிருக்க? காலையில் வச்ச சாப்பாடு அப்படியே தட்டில் இருந்திருக்கு, மத்தியானம் வச்ச சாப்பாடு அப்படியே இருந்திருக்கு. ஆ? இல்லை என்ன நினச்சிக்கிட்ட நீ உன் மனசுல ஷீலாமா? நான் ஒரு அண்ணா தான் உன்ட்ட பேசுகிறேன், அண்ணா தான் உன்ட்ட கோவப்பட்டு பேசுகிறேன், வேற எதுவுமே கிடையாது. ஆ? சாப்பாடை அப்படியே வச்சிருக்கேன் சாப்பிடாம. சரி, இந்த குழந்தை வந்து இதாயிடுச்சு. சரி ரைட்டு, இது யாரும் சொல்ல குறை சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து கடவுளால் மட்டும்தான் ஒரு பொருளை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். சரி, ஏதோ ஒரு நடந்து போச்சு, அதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தா முடியுமா? அப்படி பார்த்தா எத்தனையோ பேர் குழந்தையே இல்லாமல் ஆஸ்பத்திரி கோயில் கோயிலாக தவா இருக்காங்க. உனக்கு ஆண்டவர் அழகான நைனிக்கா குழந்தை கொடுத்துருக்காங்க, குழந்தை பாப்பா கொடுத்துருக்காங்க, குட்டி வணக்கம் கோவன். அதை வளர்த்துக்கோங்க சந்தோஷமா. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நாலு வயசு போகலை, இன்னும் வருஷங்கள் இருக்கு, வயசு இருக்கு. இந்த இப்போ இல்லையா அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக ஒரு பாப்பாவோ தம்பியோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக ஆண்டவன் வந்து உனக்கு கொடுப்பான். பட் அதை விட்டுட்டு நீ வந்து ஃபீல் பண்ணா nellai sankar மாப்பிள்ள பாவம், அவரை யார் பார்த்தா நீயே சொல்லு. nellai sankar மாப்பிள்ள நிற்கதே ரோட்டில் நின்றுவார். அவர் அவரை பார்க்க ஆள் கிடையாது. ஏன்னா அவர் ஒன்று நம்பி இருக்காரு, நீ அவர் நம்பி இருக்க. இதில் நான் ஒரு அண்ணனா தான் சொல்ல முடியும். நான் வந்து நான் வாரம் நேரில் வருவேன், நேரில் வந்து நான் கண்டிப்பாக நான் சத்தம் போடுறேன், சரியாக வருவேன். அதனால் ரெண்டு பேரும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கை புரிஞ்சுப்போம். சாப்பிடாம தானே அவரும் சாப்பிட மாட்டேங்கிறார் பத்தியா, அவர் கவலைப்படுறாரு. எனிவே ஒரு அண்ணனா அவனை சொல்ல வேண்டிய கடமை சொல்லிட்டேன். உடம்ப பார்த்துக்கிறது nellai sankar மாப்பிள்ளை தயவு செய்து எங்கேயும் போகாம கூட இருந்து கொஞ்சம் பாருங்க. தங்கச்சி பாவம், ஷீலா தங்கச்சி ரொம்ப பாவமையா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே தான் இந்த நல்லா ஆஸ்பத்திரி கூட்டி கவனிங்க. எதனாலும் தப்பு நடந்துச்சு, இனிமேல் தப்பு நடக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்டு உடம்ப பாருங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு எல்லாம் சாப்பிடுங்க தங்கச்சி ஷீலாமா. ஒரு அண்ணா கடமை சொல்லிட்டேன். ரைட் நம்பர்ல வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம paper id அறுநூத்தி நாற்பத்தெட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.